It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சார் பற்றின ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்து 1 கோடி ரூபாவை வந்து விஜய் சார் வந்து அள்ளி கொடுத்துருக்காரு. எதுக்காக இந்த 1 கோடி ரூபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ரொம்ப காலமாக வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டுருப்பீங்க. இப்போ வந்துடும் அப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் ஃபைனலாக வந்து இப்போ வரையுமே வந்து அது ஒர்க் இன் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற மோட்டில் தான் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா நடிகர் சங்கம். ஸோ நடிகர் சங்கம் கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நிறைய ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறமா பாதியிலே வந்து ஒர்க் வந்து மெதுவாக போயிட்டு இருந்தது. இன்னும் அதுக்கு நிறைய காசு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிக்வெஸ்ட் வந்து நடிகர் சங்கத்தை பக்கத்தில் இருந்து இருந்தது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணுற விதமாக வந்து நிறைய பேர் வந்து காசு கொடுத்துட்ருக்காங்க. உதயநிதி அவர்கள் 1 கோடி ரூபாய், அதுக்கப்புறம் கமல் சார் வந்து 1 கோடி ரூபாய், அதுக்கப்புறம் விஜய் சார் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக 1 கோடி ரூபாய் வந்து கொடுத்துருக்கிற ஒரு நியூஸை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதே மாதிரி நிறைய பேரும் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள் வந்து முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறதையும் வந்து பார்க்க முடியுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணிங்க அப்படின்னா விஜய் சார் அரசியலுக்கு வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆக்டிவாக இருக்கார் அப்படிங்கிறது மட்டும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கண்டினியூவாக வந்து நிறைய விஷயங்கள் அந்த கட்சிக்காக அவர் செய்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே நல்லா தெரியுது. ஸோ ஆப் ரிலீஸ் பண்ணுறதாகட்டும், ஏன்னா விஜய் சார் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றின ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரு 2-3 மாதமாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போதோ இந்த மாதிரியான டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து நம்ம விஜய் சாரை பார்க்க முடியும். ஸோ இப்போ அரசியலுக்கு வந்தனால வந்து கண்டினியூவாக வந்து பயங்கர ஆக்டிவாக வந்து விஜய் சார் இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ which is good அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.